வெளி உலக விளம்பரத்தை விட ஏழை முகத்தில் புன்னகை வெளிப்படுவதைத்தான் இந்த அரசு விரும்புகிறது என்றார் பேரறிஞர் அண்ணா. நான் முதலமைச்சராக கோட்டையில் இருந்தாலும் அங்கு இருந்தபடி குடிசைகளை பற்றியே சிந்திப்பவன் என்று முதல் முறை ஆட்சி பொறுப்பேற்ற போது கூறினார் முத்தமிழறிஞர் கலைஞர். அண்ணாவின் கொள்கை பாதையில் கலைஞர் வகுத்த வளர்ச்சி பாதையில் நடைபோடும் திராவிட மாடல் அரசின் பண்புடை வேந்தராம் நம் முதலமைச்சர் ஏழை எளியோரின் கோரிக்கைகளுக்கு முடிவு காண்பதை விட விடிவு காண்பதே நோக்கம் என செயல்பட்டு வருகிறார். அரசின் திட்டங்கள் உரிய பயனாளிகளை சென்றடைய வேண்டும் என்று அயராது உழைத்து வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாகவே மக்களின் கோரிக்கைகளை மனுக்களாக பெற்றார். முதலமைச்சர் பொறுப்பேற்றவுடன் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் எனும் திட்டத்தின் கீழ் 100 நாட்களில் 4,57,645 மனுக்கள் மீது நடவடிக்கை மேற்கொண்டார். உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என தொடங்கிய திட்டம் பிறகு முதல்வரின் முகவரி துறையாக மலர்ந்தது. அறிவிப்பு வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்தி கண்காணித்திட உருவானது கள ஆய்வில் முதல்வர் திட்டம். இன்று நேரடியாக மக்களிடமே சென்று அவர்களின் குறைகள் களைந்திட மக்களுடன் முதல்வர் திட்டமாக கனிந்து நிற்கிறது. பொதுமக்களுக்கு அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர தீட்டப்பட்டதே மக்களுடன் முதல்வர். உள்ளூர் அளவிலேயே முகாம்கள் நடத்தி அங்கு அளிக்கப்படும் மனுக்களுக்கு 30 நாட்களில் தீர்வு காணப்பட வேண்டும் என்பது முதலமைச்சரின் உத்தரவு. அலுவலர்களை தேடி மக்கள் சென்ற காலம் போல் மக்களை தேடி அலுவலர்களை செல்ல வைத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். அதன் அடிப்படையில் மக்களுடன் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான முகாம்களை 2023 டிசம்பர் 18 அன்று கோயம்புத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அதனை அடுத்து மாநிலம் முழுவதும் 2058 முகாம்கள் நடத்தி 8,74,000 மனுக்களுக்கு தீர்வு கண்டுள்ளார் நம் முதலமைச்சர் அவர்கள். இத்திட்டம் இப்போது ஊரக பகுதி வாழ் மக்களுக்கும் உதவ வருகிறது. கிராமப்புற மக்கள் அதிகம் அணுகும் 15 அரசு துறைகள் அடையாளம் காணப்பட்டு மாநிலம் முழுவதும் உள்ள 12,525 கிராம ஊராட்சி மக்கள் பயன்பெறும் வகையில் ஏறத்தாழ 2500 முகாம்கள் நடத்திட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ஔவைக்கு நெல்லிக்கனி ஈந்து அதியமான் தமிழ் காத்த மண் தகடூர். இன்றைய தர்மபுரியின் பாளையம்புதூர் ஊராட்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடங்கி வைக்கப்படுவது பெருமைக்குரியது. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன், கோல் நோக்கி வாழும் குடி என்ற வள்ளுவன் வாக்குக்கு எடுத்துக்காட்டாய் இமைப்பொழுதும் காலம் தாழ்த்தாமல் எல்லா வகையிலும் மக்கள் நலம் காப்பவராய் நல்லாட்சி புரிகிறார் நம் முதலமைச்சர் அவர்கள்.
மக்களுக்கு நம்பிக்கை என்பது அரசாங்கம் தான். அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் மக்கள் சேவகர்களான நமக்குத்தான் இருக்கு.